அன்புறவுகளுக்கு வணக்கம். நாம் தமிழர் கட்சியினுடைய 40 வேட்பாளர்களும் அறிவிக்கப்பட்டுட்டாங்க. நாம் தமிழர் கட்சி சார்பாக யார் யார் இந்த நாடாளுமன்ற தேர்தலில் போட்டியிட போகிறாங்க அப்படின்றது தான் பார்க்க போகிறோம். நாம் தமிழர் கட்சியை பொறுத்த வரைக்கும் அவங்க சரிபாதி இடங்கள் ஆணுக்கும் பெண்ணுக்கும் கொடுக்குறாங்க. அதன்படி பார்த்தோம் அப்படின்னா தமிழ்நாடு புதுச்சேரியில் 40 சீட்டு இருக்குது. பெண்களுக்கு 20 சீட்டு, ஆண்களுக்கு 20 சீட்டு அப்படின்னு அவங்க வந்து ஒதுக்கியிருக்கிறாங்க. இதனுடைய வேட்பாளர் அறிவிப்பு கூட்டம் வருகிற 23ஆம் தேதி சென்னையில் நடக்க போகுது. இன்றைக்கி கலந்தாய்வு கூட்டங்கள்லாம் நடந்திருக்கு. அதன்படி பார்த்தோம் அப்படின்னா ஃபஸ்ட்டு பெண்களை பார்த்துடலாம். தென் சென்னையில் பேராசிரியர் தமிழ்ச்செல்வி அவர்கள் போட்டியிடுகிறார். அதே போல் வட சென்னையில் மருத்துவர் அமுதுனி ஜெயபிரகாஷ் அவர்கள் வட சென்னையில் போட்டியிடுறாங்க. தருமபுரியில் மருத்துவர் அபிநயா, திருநெல்வேலியில் சத்யா அவர்கள். சத்யா அவர்கள் தான் கடந்த நாடாளுமன்ற தேர்தலையும் திருநெல்வேலி சார்பாக போட்டிட்டு இருந்தாங்க. நாகப்பட்டினத்தில் கார்த்திகா, ஆரணியில் மருத்துவர் பாக்கியலட்சுமி அவர்கள், கன்னியாகுமரியில் மரியம் ஜெனிஃபர் அவர்கள், மயிலாடுதுறையில் நாம் தமிழர் கட்சியிலேயே மிகவும் அறியப்பட்ட முகமாக இருக்கக்கூடிய காளியம்மாள் அவர்கள், திருப்பூரில் சீதாலட்சுமி அவர்கள், மதுரையில் முனைவர் சத்யதேவி, கோயம்புத்தூரில் கலாமணி, பெரம்பலூரில் இரா தேன்மொழி, சிதம்பரமில் இரா ஜான்சி ராணி, அரக்கோணமில் அப்சியா நஸ்ரீன், தேனியில் அருணாதேவி, ராமநாதபுரத்தில் மருத்துவர் சந்திரபிரபா, தூத்துக்குடியில் மருத்துவர் ரெவினா ரூத் ஜோன், சிவகங்கையில் எழிலரசி அவர்கள், புதுச்சேரியில் மருத்துவர் மேனகா அவர்கள். இவங்க தான் நாம் தமிழர் கட்சியின் சார்பாக அறிவிக்கப்பட்ட 20 பெண் வேட்பாளர்கள். இப்போ ஆண் வேட்பாளர்களை பார்க்கலாம். மத்திய சென்னையில் டாக்டர் கார்த்திகேயன் அவர்கள், அதே போல் தஞ்சாவூரில் நாம் தமிழர் கட்சியில் சீமானுக்கு அடுத்து அதிகமாக அறியப்பட்ட இமாயனூர் கபீர் அவர்கள், தென்காசியில் சீசா மதிவாணன் அவர்கள், திருப்பெரும்புதூரில் மருத்துவர் களஞ்சியம் சிவகுமார் அவர்கள், விழுப்புரம் தனி தொகுதியில் இயக்குனர் களஞ்சியம் அவர்கள், காஞ்சிபுரம் தனி தொகுதியில் சந்தோஷ்குமார் அவர்கள், ஈரோடில் மருத்துவர் ஐயா கார்மேகம் அவர்கள், நீலகிரியில் ஜெயக்குமார் அவர்கள், திருவண்ணாமலையில் மருத்துவர் இரா ரமேஷ் பாபு அவர்கள், திருவள்ளூர் தனி தொகுதியில் ஜெகதீஷ் சந்தர் அவர்கள், கரூரில் கருப்பையா அவர்கள் மருத்துவர், பொள்ளாச்சியில் சுரேஷ்குமார், விருதுநகரில் மருத்துவர் கௌஷிக் பாண்டி, அதுக்கப்புறமாக திருச்சியில் ஜல்லிக்கட்டு ராஜேஷ், திண்டுக்கல்லில் கைலை ராஜன் அவரும் வந்து மருத்துவர், கடலூரில் ஆசிரியர் மணிவாசகம் அவர்கள், கள்ளக்குறிச்சியில் ஜெகதீச பாண்டியன், வேலூரில் இராத்தி மகேஷ் ஆனந்த் அவர்கள். நாம் தமிழர் கட்சியை பொறுத்த வரைக்கும் 20 ஆண்கள் 20 பெண்கள் அப்படின்னு கொடுக்குறாங்கன்னு நான் சொன்னேன். இதுவரை திமுக அதிமுக இரண்டு கட்சியிலும் வேட்பாளர்கள் அறிவிக்கப்பட்டுட்டாங்க. அதில் திமுகவில் 3 பெண்களுக்கு வாய்ப்பு கொடுக்கப்பட்டிருக்கு, அதிமுகவில் ஒரு பெண்ணுக்கு தான் வாய்ப்பு கொடுக்கப்பட்டிருக்கு. நாம் தமிழர் கட்சியில் 20 பேருக்கு கொடுத்துருக்குறாங்க.
அதை தாண்டி திமுகவும் அதிமுகவும் நேரடியாக 18 தொகுதிகளில் தான் போட்டியிடுது. ஆனால் நாம் தமிழர் கட்சி அதிமுக கூட 33 இடங்கள்லையும் திமுக கூட 20 இடங்கள்லையும் போட்டியிடுறாங்க. அதுக்கப்புறமாக பார்த்தோம் அப்படின்னா கடந்த முறை போட்டியிட்டவங்களில் திருநெல்வேலியில் சத்யா அவங்களுக்கு, அதுக்கப்புறமாக தென்காசியில் இசைமதிவாணன் அவர்களுக்கு, திருவண்ணாமலையில் ரமேஷ் பாபு அவர்களுக்கு, கரூரில் கருப்பையா அவர்களுக்கு, அதுக்கப்புறமா சீதாலட்சுமி கடந்த முறை போட்டிட்டு இருந்தாங்க. மருத்துவர் கார்த்திகேயன் கடந்த முறை மத்திய சென்னையில் போட்டிருந்தார். அதே போல் காளியம்மாள் அவர்களுக்கும் லாஸ்ட் டைம் கண்டஸ்ட் பண்ணாங்க, அவங்களுக்கும் வாய்ப்பு கொடுக்கப்பட்டிருக்கு. இந்த மாதிரி 6-7 பேருக்கு வாய்ப்பு வந்து கொடுக்கப்பட்டிருக்கு. அறிவிக்கப்பட்டவங்களில் 13 பேர் மருத்துவர்கள். அதுக்கப்புறமா நிறைய வழக்கறிஞர் இருக்கிறாங்க, முனைவர் பட்டம் பெற்றவர்கள் இருக்கிறாங்க, பொறியியலாளர் இருக்கிறாங்க. இந்த மாதிரி அறிவிக்கப்பட்ட 40 பேருமே படித்தவர்களாக இருக்கிறார்கள். எந்த ஒரு குற்ற பின்னணியும் இல்லாதவர்கள். நம்மளை போன்ற நடுத்தரமான குடும்பத்தில் பிறந்தவங்க, யாருமே வந்து செல்வந்தர்கள் அந்த மாதிரிலாம் கிடையாது. எல்லோருமே நன்கு படித்தவர்கள். இந்த மண்ணுக்காக மக்களுக்காக நிற்கிறவர்கள் தான் வேட்பாளராக பார்த்து பார்த்து நிற்கப்பட்டிருக்கிறார்கள். ஸோ நாம் தமிழர் கட்சியினுடைய வேட்பாளர்களை பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீங்க அப்படின்றத கமெண்ட் செக்ஷனில் சொல்லிட்டு போங்க. இன்னொரு வீடியோவில் சந்திக்கலாம். நன்றி, வணக்கம்.